பகிர் வழிக்கு சிரிப்பவர்கள் மிருகஜாதி, சில பகிரழிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி.
வயிறு வழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே,
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்,
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும்.
நான் வரும் போது தெரியும் போது
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது
ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு. நாணம் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் நாணம் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள்
தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்க தலைகுனியே வைப்பதா?
இப்படி தலை கவுந்து படுப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
இங்கே
நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
தோட்டம் காக்க பூட்ட வேலி பயிர் தின்பது அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
பார்த்து நிற்பது.
தோட்டம் காக்க போட்ட வேலி பகிரை தீர்ந்ததோ, இதை கேள்வி கேட்க இல்லாமல் பார்த்து இருப்பதோ.
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலி நான் போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு.
ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும்
நான் வரும்போது
சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
தெரியும் போது
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது
ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
என்ன எல்லாத்துக்குமா?
இங்கே பவுனாடி அன்பு சகோதரர் எஸ் பி சிவபாலன் அவர்களுக்கு பிரபுராஜ் புலன குழுமத்தின் சார்பாகவும் கரம் அறக்கட்டளை சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அப்பா என்னையும் ஒரு போட்டோ எடுத்திருப்ப.
அப்படியே கொஞ்சம் அங்கே உள்ள. ஓகே.
ததரி ந ததரி ததரி கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா?
கானகத்தில் கானம் பாடும் கானகத்தில் கானம் பாடும் சாமியாரையா.
கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா? எந்த ஊர் என்ன பேர் என்று சொல்லையா ஐயா, எந்த ஊர் என்ன பேர் என்று சொல்லையா? கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா? திணை புனத்தில் நின்று காவல் செய்யும் என்னிடம்
பிணை புணத்தினிலே
காவல் செய்யும் என்னிடம் எங்கே வந்ததேன் என்று எனக்கெடுத்து சொல்லும். எங்கே வந்தது,
எனக்கு
எங்கே வந்ததேன் என்று எனக்கெடுத்து சொல்லும் கனகத்தில் கானம் பாடும் அலையறையா ஐயா
ஐயா ஐயா.
நன்றி நன்றி பெற்றவங்களா.
என்றிருப்போ நாளை இங்கே இருப்பதல்ல உண்மை, எண்ணிடாமல் பேசி என் இளமை.
இன்றிருப்போ நாளை இங்கே இருப்பதென்ன உண்மை, இதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை? நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை. இது இல்லை என்றால் உலகினிலே உனக்கு ஏது இனிமை
இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று
என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. கனிரசமாய் மதுவறிந்து கடிப்பதல்ல இன்பம், கனிகையரின் சுளைகளிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கணிகையரின் துணையிலே கிடைப்பதெல்லாம் இன்பம்,
கனிரசமாய் மதுவறிந்து கிடைப்பதல்ல இன்பம், கனிகையரின் சுளைகளிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையில்லா மனையாள் அவள் வாய்மொழியே இன்பம்,
இணையில்லா மனையாளின் வாய்மொழியே இன்பம்
இணையில்லா மனையாள் அவள் வாய்மொழியே இன்பம். இது இல்லை என்றால் உலகினிலே உனக்கு ஏது இனிமை? இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு.
என்று தேடி
சாமி வணக்கம்.
வணக்கம். யாரு?
வணக்கம் யாரா இல்ல யாருன்னு என்ன இல்ல நீ உங்களுக்கு தான் வணக்கம் சொன்னேன்.
யாருக்கு வணக்கம்? எனக்கு தான் வணக்கம் சொன்னீங்களா?
அப்புறம் வேற யார் இந்த இடத்துல இருக்கிறது?
அற்புதமான பேச்சு. வணக்கம் அப்படின்னா என்ன?
வணக்கம்னா உங்களை வரவேற்கிறதுக்கு அர்த்தம்
வா இணக்கம் கொள்ளலாம், அதான் வணக்கம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம். வா இணக்கம் கொள்ளலாம்னு சொல்லலாம்.
ஆமா,
வணக்கம்னு வந்தவங்களை வணக்கம் சொல்லி கூப்பிடுறதும் அதான்
வந்தமிழ் நாடு வந்தவரை வருக வருக என வரவேற்பது தமிழ் கலாச்சாரம்.
தமிழ் கலாச்சாரம்.
அந்த வகையில என்னைய வாங்கன்னு சொல்லிருக்கீங்க, வணக்கம்னு சொல்லிருக்கீங்க. வணக்கம். யார் நீங்க?
நீங்க யாரு?
இப்ப ஒருத்தர் கேள்வி கேட்டா ஒருத்தர் பதில் சொல்லணும். இப்ப நீங்க வணக்கம் சொன்னதுக்கு நான் வணக்கம் ஏத்திருக்கேன்.
ஆமா,
திருப்பி நீங்க யாருன்னு நான் உங்களை பார்த்து கேட்டேன்ல, அதான் நீங்க யாருன்னு கேட்டேன்.
இப்ப வந்தவங்களை பார்த்து இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும்.
சரி
யாரு நீங்க? முதல்ல வந்தவனே மரியாதை கொடுத்துடணும்.
சரிங்க,
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வந்தவங்களை வாங்க நீங்க யாருன்னு நாங்க கேட்கணும்.
சரி
அப்ப கே இருக்கிறது யாரு? நாங்க.
சரி நாங்க சரி.
வந்தது யாரு? நீங்க. அப்ப உங்களை நாங்க தான் கேள்வி கேட்கணும்.
ஓஹோ, இப்ப எங்க இடத்துல நீங்க நின்னுட்டு எங்களை யாருன்னு கேட்கறீங்களா? அது எப்படி?
இது உங்க இடம்.
ஆமா,
எப்படி உங்க இடம்?
பின்ன உங்க இடம் சொல்றீங்களா?
இது எங்க இடம்?
எப்படி உங்க இடம்?
நெசத்துக்குமே எங்க இடம்?
அதான் உங்க இடம் சொல்றதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
அத்தாச்சி வச்சிருக்கு.
ஓ, யார் வச்சிருக்குது?
அத்தாச்சி ஒல்ல போற ஒண்ணு.
யார் வச்சிருக்குதுன்னு கேட்டேன்.
அத்தாச்சி எங்க அப்பா வச்சிருந்தேன்.
ஓஹோ, பலே. அப்புறம்
அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வச்சிருந்தேன்.
ஐயோ, அப்புறம் அட ஒரு அண்ணன் முன்னாடி அத்தாச்சி எத்தனை வேலையா வச்சிருப்பிய?
அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கேன். அவன் உன்னை கொள்ளையில கொண்டுட்டு போவா. அண்ணன் முண்டாட்டியா சொன்ன?
அப்புறம்
அத்தாச்சின்னா இடத்துக்கு உண்டான அத்தாச்சியா?
ஓ, அத்தாச்சியை சொல்றீங்க நீங்க.
பட்டா.
பட்டா வில்லங்க இருக்கா
இதுல எந்த வில்லங்கமும் இல்ல.
இல்லையா?
இனிமே வந்தாதான் வில்லங்கம்.
பட்டா
ரெண்டு வில்லங்கம் உள்ள இருக்கு, வரும்.
அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
ம் அத்தாச்சி வச்சுட்டு ஒரு ஊர் ஊரா சொல்லு, நல்லா புழு புழுன்னு இருக்கும் குடும்பம்.
இருங்க, இப்ப வச்சிருக்கீங்களா? இப்ப வச்சிருக்கீங்களா? உள்ள வச்சிருக்கீங்களா?
இப்ப இப்பெல்லாம் உடம்புக்கு இப்பெல்லாம் இப்பெல்லாம் உடம்புக்கு சரியில்லை.
நான் என்ன கேக்குறேன், மடிச்சு வச்சிருக்கீங்களா விரிச்சு வச்சிருக்கீங்களா?
இப்ப எதையும் வச்சுக்க முடியல.
சரி, வச்சுக்க முடியாது.
வச்சிருந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு.
எதுவும் நமக்கு எதுவும் நமக்கு சொந்தம் இல்லை இல்ல இந்த உலகத்துல, எதுவும் சொந்தம் இல்லை.
யாருக்கும் எதுவும் சொந்தம் இல்லை. வருவதும் வருவது மட்டும்தான் உண்மை, போறது உண்மை, இருக்கிறது பூரா பொய்.
போய் யார முடிசார்ந்த மன்னனாலும் பிடிசாம்பலாவாங்க அப்படிங்கிறதுனால
ஆமா, இப்பெல்லாம் புடி சாம்பல் இல்ல, போட்ட அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ஒரு டம்ளர்ல கொடுத்துடுறேன் சாம்பலை.
நாகரிகம் பெரிய போச்சு.
உள்ளதெல்லாம் எதை வட்டி சாம்பல்னே தெரியல.
இப்படிப்பட்ட ஒரு காலம் ஆகி போச்சுல.
ஆமா,
சரி, அற்புதமா பேசுறீங்க, யாருன்னு சொல்லுங்க.
அதைத்தான் கேட்கிறேன். நீங்க யாரு, எந்த ஊரு, எதுக்காக வந்தியா, ஏன் வந்தியா, எப்படி வந்தியா?
என்னங்க நான் இவ்வளவு தூரம் கேட்கறது உங்களுக்கு புரியலையா?
இல்ல நான் கேட்கிறேன் உங்களுக்கு புரியலையான்னு கேட்கிறேன்.
அட புரியுற மாதிரி கேட்கறேனா இல்லையாண்ணா?
இப்ப நான் புரியுற மாதிரி உங்களுக்கு கேட்கிறேனா இல்லையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு இது வரைக்கும் புரியல நான் நினைக்கிறேன்.
அப்ப நான் சொல்றது இது வரைக்கும் உங்களுக்கு புரியல.
சரி, இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
இப்ப நான் சொல்லவா கேட்கவா?
கேளுங்க சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
எதை?
அதான் எது?
சரி, நான் கேட்கிறேன்,
அப்ப நான் சொல்றேன், அதை கேளுங்க.
சொல்லுங்க. கேட்கறத கேட்கறத கேட்ட மாதிரி கேட்டாதானே சொல்றத சொல்றவங்க சொல்ற மாதிரி சொல்ல முடியும்.
சொல்றது சொல்ற மாதிரி சொன்னா கேட்கறது கேட்கற மாதிரி நல்லா இருக்கும். கேட்கறது கேட்கற மாதிரி சொன்னா சொல்றது சொல்ற சொல்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
நான் கேட்கிறேன், சொல்ல வேணாம்.
ஏற்கனவே கொலை அந்த வரைக்கும் இப்ப கொலை கொள்ளையாது. ஏன் நீ சும்மா இருயா, கிட்ட வராதியா?
சரிங்க, என்னைய பார்த்து யாருன்னு கேட்டீங்களா?
ஆமா,
அபிஷேக பிரியஷ்பா அலங்கரா பிரிய விஷ்ணு சொஸ்திர பிரியா சிரியா கனிப்பிரியா ஹம்பா கனகப்பிரியா என் பெயர் நாரதன் ஐயா.
மரியாதை. ஏன் சாமி நாரதரா நீங்களா? ஐயா நமஸ்காரம். மான மரியாதை கெட்டு போய் மரியாதை ஓடி போயிருக்கு.
ஏன் ஏங்க இவ்வளவு நேரம் மரியாதையா பேசுறீங்க?
நாரதர்னா ஆமா, நாரதர் தானே.
என் பேரை கேட்டோன்னா மான மரியாதை. அம்மா நான் தான்.
ஊர் குடும்பத்தெல்லாம் எடுத்து எடுத்து மூடி வச்சுட்டே கடைசியில் எங்க குடும்பம் தான் கிடைச்சா?
என்ன ஊர் குடும்பத்தை நான் கெடுத்தனா?
ஆமா, நாரதர்னா ஏ நாரதர்னா நீங்க தானே குச்சி கொளுத்தி?
நாராயணா நாராயணா. என்னையா பேசுறீங்க? கால் வைத்தால் கழகம், நாள் சென்றால் நலம் என்று.
ஆனா
ஆனா பாருங்க, ஆரம்பத்துல கலகமா இருந்தாலும் முடிவுல நன்மையில முடியுங்க.
சாமி கோச்சுக்கப்படாது சாமி, தெரியாம கேட்கிறேன். நீங்க பெரிய மனுஷன், நான் விவரம் தெரியாதவன்.
ஆமா சரி,
சாமி முட்டா பையா.
யாரு சொல்றீங்க?
நான்
ஓஹோ, முட்டி வந்தனால முட்டா பையன்றீங்களா?
இல்ல, நீங்க பெரிய மனுஷன், விவரம் தெரியாதவன், சாமி அறிவு கட்டவன்.
சரி,
நான்
அப்படி சொல்லணும்ல.
கோச்சுக்கப்படாது, சங்கடப்படக்கூடாது.
இல்ல நான் கொஞ்சம் சங்கடம் படுறேன்.
சரி சாமி, நாரதன் சொன்னீங்களே, உங்களுக்கு குடும்பம் கொடுத்தன இருக்கா?
இப்ப இல்லைங்க, ஆனா ஒரு காலத்துல இருந்துச்சு.
ஒரு கால தூக்கல இருந்துச்சு
ஒரு காலத்தில்.
ஒரு காலத்துல.
ஆமா, இப்ப இல்ல.
இப்ப ஏன்
பாருங்க, அப்ப பொண்ணே கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு அப்படி இப்படின்னு அலைஞ்சு வெறும் ஐம்பத்தி ரெண்டு பொண்ணு தான் கிடைச்சு, ஐம்பத்தி ரெண்டு கல்யாணம் தான் பண்ணுனேன்.
ஐம்பத்தி
ஐம்பத்தி ரெண்டு கல்யாணம் தான் பண்ணேன்.
ஏ பொண்டாட்டி கட்டினியா இல்ல பொண்டாட்டி பண்ண வச்சிருக்கியா?
பொண்ணு கிடைக்கலங்க எனக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க,
இல்ல ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்க, எப்படி குடும்பம் பண்ணினீங்க?
எப்படி குடும்பம் பண்ணா எப்படி குடும்பம் பண்ணா அப்படிதான் பண்ணிருப்பாங்க. இது என்ன கேள்வி?
எல்லாத்தையும் ஒன்னா படுக்க வச்சு மேல ஏறி உருட்டி முடியும்.
ஏய், இதுதானே மண்டக்கணங்கிறது. நீங்களாம் ஆணும் பெண்ணும் கூடணும்.
நம்ம ரெண்டு பேரும் உருண்டோம்னா அவங்கள வலிச்சு போட்டுல அள்ளணும்.
நீங்களாம் ஆணும் பெண்ணும் கூடணும். நாங்க அப்படி இல்லை, பார்த்தா பிள்ளை பிறக்கும். நினைச்சா நினைச்ச இடத்துல நினைச்ச இடத்துக்கு போவோம்.
நீங்க பார்த்தா புள்ள பிறக்கும், நாங்க ஒத்துக்கிட்டாதான் புள்ள பிறக்கும்.
அப்ப நீங்க
ஏறி அது வினையா இருக்கும் போல இருக்கு. அது சரி சாமி, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்களே, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா
அம்மா அப்பா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
அப்பா பேரு என்ன பண்றாவ?
பிரம்மா படைக்கிறார்ல,
ஏதை போட்டுக்கிட்டு இல்ல
உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் படைக்கிறார்.
ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி, நாலு வகை யோனி எழு வகை தோற்றம் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளை படைக்கிறது உங்க அப்பா.
ஜீவராசிகளையும் படைக்கிறார். எழுவகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் அண்டசம் சுரசம் சிவரசம் உப்பிசம் என்று சொல்லி நான்கு வகை யோனி எழுவகை தோற்றம்.
கேள்வி கேள்வி
தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் வருவன நீர் உள்ளன.
இல்ல சாமி, எல்லாத்தையும் உங்க அப்பா தான் படைக்கிறாரு.
ஆமாங்க, எல்லாத்தையும் படிப்பது என்னுடைய தந்தை.
உங்களை படிச்சது
எங்க அப்பா தான்.
எங்க அம்மா அப்பா படிச்சது, என்ன படிச்சது பக்காளி எங்க எங்க அப்பா அப்பா
எங்க அப்பா தான். எங்க அப்பா தான். ஏன் உங்க அப்பாவை தெரியும்? என்ன பிரச்சனை?
இல்ல சாமி, உங்க அப்பா என்ன படிச்சான்னா எங்க அப்பா எங்க போறான்?
விவரம் தெரியாம பேசுறீங்க. ஊரறிய கல்யாணம் பண்ணது உங்க அப்பா. எப்படி ஊரறிய எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கல்யாணம் செஞ்சது உங்க அப்பா.
ஊர் எரிய செஞ்சு ஊர் எரிய செஞ்சது எங்க அப்பன்.
ஒருத்தருக்குமே தெரியாம செஞ்சதுதான் எங்க அப்பா.
யாருக்குமே தெரியாம உங்க அப்பன் பூந்துட்டான்.
ஏய், அப்படி இல்லைங்க.
உங்க அப்பனுக்கு ஏன் இந்த திருட்டு புத்தி?
என்னையா சொல்ற?
இல்ல தெரியாம கேட்க.
திருட்டு புத்தி. இதுல என்னங்க திருட்டு புத்தி? எவ்வளவு பெரிய மிகப்பெரிய சாதனை படைத்திருக்காரு திருட்டு புத்தி.
ஆமா ஆமா, தெரிஞ்சு போறவனை விட தெரியாம போறவன் தான் இப்ப நிறைய பேர் இருக்கிறான். சரி, கோச்சுக்கப்படாது சாமி, சாமி கோச்சுக்கப்படாது சாமி, லூசு பையன்.
நான் என்ன சொல்றேன், யாரு பாருங்க,
சரி சாமி, இப்ப உங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிறாருங்களே,
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. உங்க அம்மா இந்த நிலம் மாதிரி, இந்த நிலம் உங்க அம்மா.
இந்த இந்த நிலம் மாதிரி.
ஆமா, உங்க அப்பா என்ன பண்றாரு, அந்த நிலத்தை உழுது பக்குவப்படுத்துறாரு, தண்ணி பாய்ச்சி பக்குவப்படுத்துறாரு. சமயம் பார்த்து எங்க அப்பா அதுல விதைய போட்டுறாரு.
எங்க அம்மா நிலம் மாதிரி எங்க அப்பன் உழுவுறாரு, உங்க அப்பன் விதைய போடுறாரு.
ஆமா, தண்ணி பாய்ச்சுறாரு, விதைய போடுறாரு, அண்டத்துல பிண்டம் முடிச்ச போடுறாருங்க.
எங்க எங்க இருந்து புடிச்சிட்டு போடுறாரு?
மேல இருந்தா போடுவாரு,
அங்க இருந்தே புடிச்சிட்டு போடுறாரு.
கீழே வர மாட்டாரு, மேல இருந்தே போட்டுருவாரு.
அங்க இருந்தே புடிச்சிட்டு போடுறாரு. உங்க அப்பனுக்கு
பெருசு
ஆழத்திலே என்ற ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி பிடிக்கிறான், பிண்டம் பிடிக்கிறான். பிண்டம் முடிச்சு போடுறாரு. பிண்டம் முடிச்சு
அதை புடிச்சுக்கிட்டு போடுறாரு. இல்ல பின்ன புடிச்சுக்கிட்டு போடுறாரு.
பிண்டம் முடிச்சு போட்டாதானே குழந்தை பிறக்கும். முடிச்சு போடுறாருங்களே, முடிச்சு போடுறாரு.
இல்ல புடிச்சுக்கிட்டே போடுறாரு.
ஆமாங்க.
சரி, இப்ப நீங்க எல்லாம் எப்படி புடிச்சுக்கிட்டே போடுவீங்களா?
இல்லைங்க, அப்படி இல்லை கிடையாது.
சரி சாமி, எல்லாத்தையும் படிச்சது உங்க அப்பன் இல்ல. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு உங்க அப்பன் தான் காரணம்.
ஆமா
ஒரு சில பேர் பத்து பிள்ளையும் பிறக்குது, பன்னெண்டு பிள்ளையும் பிறக்குது.
ஆமாங்க, எங்க அப்பா தான்.
அதுக்கு காரணம் யாரு? உங்க அப்பன். இப்ப எங்க அப்பனுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளைய பிறந்துச்சு, அதுக்கு காரணம் யாரு? உங்க அப்பன். இப்படி யாருக்கு குழந்தை பிறந்தாலும் உங்க அப்பன் காரணம்ன்றீங்களே.
சரி,
ஒரு சில பேர்த்துக்கு புள்ளையே பிறக்க மாட்டேங்குதே, அப்ப உங்க அப்பன் அங்கே போறது இல்லையா?
கேள்வி அருமையான கேள்விதான். பாருங்க, இப்ப அதாவது முற்பகல் செய்யும் பிற்பகல் வினை, அப்படிதானே? வினை விதைத்தால்
முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும். ரொம்ப சந்தோஷம்.
வினை விதைத்தால் வினை இருக்கலாம்,
தினை விதைச்சா தினை. ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
மணி ஆகி போச்சு, அதனால அடுத்தடுத்த ஆளுகளை கூப்பிடணும்.
ஆமாங்க. அடுத்த காவல் இருக்கு?
அடுத்த காவல்ல நானும் என் தங்கச்சி என் தோது மாதிரி எல்லாரும் இருக்கிறோம். எங்க அப்பா பேர் நம்பி, எங்க அம்மா பேர் நங்கமுடி, என் பேர் வீரத்தேவன், தங்கச்சி பேர் வள்ளி, என் தோது மாதிரி பேர் குள்ளி.
அப்படியா?
வந்திருக்கிறது காட்டு காவல். கரந்தனை செந்தினை கரந்தனை எங்களுக்கு செந்தினை செந்தினோடு எனக்கு உள்ளேன் ஐயா அப்படிச்சேன்.
சரிங்க, அற்புதமான பேச்சு. பெண்மொழி அழைத்து வருகிறா, சந்திக்கணுமே.
அதுக்கு முன்னால ஏன் ஆளை பாருங்க
ஆ, அழைத்து வாங்க. ஆசி குரு.
சாமி, எனக்கு ஒரு உதவி வேணும்.
என்ன உதவி?
யாரா இருக்கா என்னென்னமோ பண்றியா?
சரி சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவோம். உதவி மனப்பான்மை மிகப்பெரியதானே, சொல்லுங்க.
எனக்கு எனக்கு மட்டும் ஒரே ஒரு உதவி பண்ணு, வேற ஒண்ணும் இல்லை சாமி.
என்ன?
நானும் அந்த பிள்ளைய என்னென்னமோ சொல்லி பாக்குறேன், முக்கி நக்கி பாக்குறேன், இல்ல முக்கி முக்கி பாக்குறேன். அந்த பிள்ளை ஒரு தடவை ஒரு ஒத்துக்கவே மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு தான் நீங்க தான் சாமி எப்படியாவது ஒரே ஒரு சாமி சங்கடப்படுறாரு. ஏன் நம்மாலி சப்பாட்டி அதுக்கவங்களையும் ஓடி போயிட்டாங்களா? பொறுப்பு எடுத்துக்கிட்டா அப்படி தப்பா உனக்கு? வாடா சாமி, வாடா, ஐ வா, பாடுறியா?
பாடல் ஒன்று ராகம் ஒன்று, பாடல் ஒன்று ராகம் ஒன்று, சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
இதம்
மேகம் எந்த கூந்தல்
மலராடும் ஊஞ்சலாய்
மேகம்
கொண்ட கூந்தல் மலராடும் ஊஞ்சலாய்.
இளஞ்சோடி கிளியே கண்ணன் தனியே நீ நாடும் ராத்திரி.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தாகம் கொண்ட நெஞ்சம்
என்னை பார்க்கும் பார்வைகள் தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் பார்வைகள்.
ஒரு மாலை நேரம் அண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நான்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம். நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம். ஓரம் நெஞ்சின் ஓரம்
சுவை ஆடும் காவியம். ஓரம் நெஞ்சில் ஓரம் சுவை ஆடும் காவியம்.
இளங்காதல் ராஜா கண்ணா உந்தன் நெஞ்சில் ஆடும் மாலை நான்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
சேரும் போது அந்த நேரம் அதை மீண்டும் மீண்டும் இந்த தோன்றுமே பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நன்றி நன்றி நன்றி.
நல்லா தான் தட்டுனாங்க.
எதற்காக அழைத்தீர்கள்?
சுவாமி நாரதர் வந்திருக்கிறார்.
சுவாமியா?
வருகிறார்
வரட்டும், சுவாமியை தரிசிப்போம்.
ஐயா
செல்ல வந்தது விளையாடக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கு.
பாவம் சின்ன பிள்ளை.
நாரதர் மகரிஷி வேற விளையாட வேணாம்னு சொல்லியிருக்காப்ல.
அதுக்கிட்ட நம்ம அசிங்கமா போட்டுக்கிட்டு விளையாடுவோம்.
அப்படியா? அதனால சாமியிடம் மரியாதையாக விளையாடுவோம்.
மரியாதையா மரியாதையா.
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா,
ஊம் போடுறியா சாமி, ஊம் போடுறியா,
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி, நாரதர் சாமி, என்கிட்ட வாணி வந்துட்டு போனி. ஐயா சாமி, நாரதர் சாமி, என்கிட்ட வாணி வந்துட்டு போ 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 போ.
ஊம் போடுறியா?
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு கொண்டாமல் என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட நெடிய காலம் வாழ வேண்டும். இருந்தாலும் கூட
ஏன் இன்று எல்லாரும் இப்படி பயப்படுகிறார்கள்?
உன்னை பார்த்தாலே உலகமே பயப்படுது. வெளில வா.
சேட்டைகள் வேண்டாம் என்று.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ.
ஏ வண்டியே பத்தாது பாத்துக்க.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மணிவேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மணிவேசடி. அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, அது எந்தன் மடி மீது விளையாடடி. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி.
மாப்பிள்ளையானே நான் உன்னாடடி, மகராசி கொஞ்சம் கண்பாரடி. மாப்பிள்ளையானே நான் உன்னாடடி, மகராசி கொஞ்சம் கண்பாரடி. புது மாப்பிள்ளை நான் தானம்மா, புது மாப்பிள்ளை நான் தானம்மா. அடியில் மீது சாய்ந்தாடடி, ஆடடி நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, கொஞ்சானந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ.
அது குலுங்கன்னு நீ பார்க்கணும். அதோட உன் கண்ணை அவிச்சு வாங்கிடும்.
அப்படி இல்லைங்க, என் ம
சுவாமி கடைசி ஆசையை நிறைவேற்றட்டும்.
என் மக மாதிரி அப்படி இல்ல. அடுத்த அடுத்த கவலை யாருங்க இருக்கா?
அப்படித்தான் சொல்றேன், இழுத்துக்கிட்டு கிளம்பிட்டியா?
அடுத்த கவலை
அடுத்த காவல்ல என் தங்கச்சி வருது.
அழைத்து வாருங்க.
ஏ சாமி.